ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தோழி மோனா. இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ ப பற்றி ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். ஏன்னா நான் ஒருத்தவங்க முக்கியமானவங்களை பற்றி நான் பேசியே ஆகணும். இதை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்கள பற்றி நான் சொல்லணும்னா நிறையா சொல்லிகிட்டே போகலாம், சொல்கிறதுக்கு வார்த்தையே பத்தாது. ஏன்னா அவங்களால தான் நம்ம வந்து இந்த உலகத்துக்கு வந்தோம். நான் யாரை சொல்கிறேன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேற யாருமே இல்லை, நம்மளுடைய அம்மா தான். அம்மான்ற ரோல் எந்த அளவுக்கு வந்து ஸ்பெஷலானதுன்னு எனக்கு ரொம்ப தெரியும். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்மளை வந்து எந்த அளவுக்கு பாதுகாக்கணும், எந்த அளவுக்கு பெண் குழந்தையா ஆண் குழந்தையான்னு வேறுபாடே கிடையாது, எல்லாமே ஒன்று தான் சொல்லிட்டு நம்மளை ஒரே மாதிரியே பாரபட்சம் இல்லாமல் வளர்க்குறாங்க நம்மளை. நமக்கு சோறு ஊட்டி பால் ஊட்டி நம்ம வந்து வயிற்றுல இருக்கும்போது எந்த அளவுக்கு கேர் பண்ணிக்கிட்டாங்க, எல்லாத்தையும் பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா அம்மான்ற உறவு பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சில பேர் வந்து டேட் லிட்டில் பிரின்சஸ், நானே வந்து டேட் லிட்டில் பிரின்சஸ் தான் இருந்தாலும் எங்கள் அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு உங்கள் அம்மாவை பிடிக்கும், உங்கள் அம்மா செஞ்சதுலேயே ஸ்பெஷலான விஷயம், உங்கள் லைஃப்லேயே மறக்க முடியாத விஷயத்தை என் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நான் அந்த கமெண்ட்டை வந்து நான் பார்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒன்றும் வந்து நான் ஃபோர்ஸ் பண்ணலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணலாம். உங்கள் அம்மா எப்படி, உங்கள் அம்மாவுடைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்னுடைய அம்மா வந்து ரொம்ப ஸ்பெஷலானவங்க. அவங்கள பற்றி நிறைய நான் சொல்லணும். ஏன்னா மதர்ஸ் டேன்றதுனா சும்மாவா? அது உலக அளவில் வந்து எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு தெரியுமா? இங்கே சிங்கப்பூரில் ஃபேமஸாக இருக்குங்க. மதர்ஸ் டேனா அவ்வளோ ஒரு தீபாவளி பொங்கல் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம்ல அந்த மாதிரி. ஏன்னா நமக்காக எந்த அளவுக்கு வந்து அவங்க டெடிக்கேட்டடாக இருக்காங்க. வேலை செய்கிறவங்களும் சரி, அவங்க பசிக்கும் போது கூட நமக்கு பசிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பசிக்குமோ, அவங்களுக்கு சாப்பாடு இல்லாட்டியும் நமக்கு பசிக்கும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறம் வந்து நமக்கு சாப்பிட வச்சுட்டு தான் அவங்க வந்து சாப்பிடாம கூட இருப்பாங்க. நிறைய வந்து படங்கள்ல கூட காமிப்பாங்க காமிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? பிச்சைக்காரன் படம், அப்புறம் வந்து பழைய படம், எத்தனையோ வந்து பாடல்கள் அது இதுன்னு சொல்லிட்டு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, யூடியூப் சேனலில் வருது. அப்படியே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அம்மா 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 அம்மானா அம்மா சும்மா இல்லை அப்படின்னு நிறையா கோட்ஸ்லாம், பாட்டு, அப்புறம் அந்த வரிகள்லாம் நிறையா பார்த்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அம்மாவை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். உங்களுக்கு உங்கள் அம்மாவை எந்த அளவுக்கு வந்து பிடிக்கும்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நான் சொன்ன விஷயத்தையே சொல்லலை, நான் வந்து வேறு வேறு மாதிரி சொல்கிறேன். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க. ஏன்னா உங்கள் அம்மா உங்கள் லைஃப்பில் வந்து எந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்றத என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா என்னுடைய அம்மா வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. அவங்கள பற்றி சொல்ல எனக்கு வந்து சொல்ல வார்த்தைகளே கிடைக்கல. ஏன்னா அவ்வளோ வந்து நிறையா என் அம்மா வந்து என் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டு, காட் கொடுத்த கிஃப்ட்டுனா என் அம்மா தான். அதுக்கப்புறம் தான் என் பொண்ணு, என் ஹஸ்பண்டு எல்லாமே. என் அம்மா வந்து அவங்களுக்குன்னு எதுவுமே செஞ்சுக்க மாட்டாங்க. எல்லா அம்மாவும் இப்படி தான் இருந்தாலும் இவங்க ஒரு படிக்கு மேலே. ஏன்னா அவங்கள பற்றி நான் வந்து நான் சொல்லாமல் இருக்கவே கூடாது. அதுக்காக ஒரு சின்ன ஷேரிங் தான் வீடியோ தான். அவங்கள பற்றி நான் நிறைய வந்து அவங்கக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். ஏன்னா பொறாமைப்படக்கூடாது, அவங்க மற்றவங்கள வந்து பாரபட்சமாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேரிங்காக அவ்வளோ இதாக வந்து எனக்கு நிறைய விஷயம் டீச் பண்ணாங்க. நல்லா படிக்கணும், நல்லபடியாக ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நான் வந்து சொல்லணும், நிறைய வந்து சொல்லணும், சொல்லியே ஆகணும். என்னுடைய அம்மா வந்து சொன்ன ஒரே விஷயம், நீ வந்து எந்த அளவுக்கு வந்து உன்னை வந்து பாதுகாத்துக்கிறியோ அந்த அளவுக்கு வந்து நீ உன் பிள்ளைய வந்து பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க சொல்லும் போது எனக்கு தெரியல. ஆனால் இப்போ வந்து என்னுடைய பொண்ணை வந்து நான் கேர் பண்ணும்போது எனக்கு அவங்க சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. உங்களுக்கு உங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா மதர்ஸ் டே பற்றி நான் நிறைய வீடியோ நான் போட போகிறேன். இப்போ வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்கேன் என்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்களா எந்த அளவுக்கு வந்து? ஏன்னா மதர்ஸ் டே வர வரைக்கும் இந்த வீடியோ தான், இந்த கண்டென்ட் தான் வந்து நான் டாப்பிக்காக போட போகிறேன். ஓப்பனாக சொல்கிறேன், மதர்ஸ் டே டாபிக் தான். Part one, part two, part three அப்படின்னு போக போகுது. அப்புறம் அதுக்குரிய ஷாப்பிங் அது இதுன்னு நிறைய வீடியோஸ் வந்து நான் போட போகிறேன். அதை பற்றி உங்ககிட்ட சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.
நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் அம்மாவை மிஸ் பண்ணுறீங்க, உங்கள் அம்மாவை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மாவை ரொம்ப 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 பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கல நான் சொல்லவே மாட்டேன். அந்த பாட்டில் சொல்லுவாங்கல்ல, ஆசைப்பட்டு எவ்வளோ வேணாலும் வாங்கலாம், ஆனால் வந்து அம்மாவை மட்டும் வாங்கவே முடியாது. அந்த மாதிரி தான் எனக்கும் அம்மாவை மட்டும் வாங்கவே முடியாது. சத்தியமாக சொல்கிறேன். நான் அதை பற்றி நான் நிறைய டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து இப்போ வந்து மேரேஜ் ஆயிடுச்சு, மேரேஜ் ஆகி குழந்த பிறந்துருச்சு, அந்த சுச்சுவேஷன்ல எல்லாம் எப்படியெல்லாம் கேர் பண்ணி பார்த்துருப்பாங்க. எல்லாத்தையும் பற்றி சொல்லணும்னா வார்த்தைகளே பத்தாதுங்க. சொல்லிக்கிட்டே போகலாங்க, சீரியஸாக கூட இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நிறைய நடந்திருக்கு என் லைஃப்பில். என் லைஃப்பில் மட்டும் இல்லை, நிறைய பேருடைய லைஃப்பில் வந்து. ஏன்னா கேர் டேக்கர்ன்றது சின்ன விஷயம் இல்லைங்க, ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அதை பற்றி பேசுனா ஒரு புக் எழுதலாம். அதை நான் சொல்கிறது கம்மி தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அம்மான்ற அந்த வெகுமதி வந்து ஒரு இது, அந்த அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் வந்து, ஏன்னா அவங்க வந்து தனக்குன்னு எந்த ஆசையும் வச்சுக்காம தன் பிள்ளைகளுக்குன்னு இப்போ வந்து கடைக்கு போனால் கூட அவங்களுக்குன்னு எதுவுமே வாங்க மாட்டாங்க இல்லையா? உண்மைதானே? உண்மைன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பூ வாங்கினா கூட மகளுக்கு பூ வச்சா நல்லாயிருக்கும், தோடு இந்த தோடு வாங்கினா நல்லாயிருக்கும், இந்த ட்ரெஸ் வாங்கினா நல்லாயிருக்கும், இந்த புடவை வாங்கினா நல்லாயிருக்கும், இந்த மாடல் சாரீ நல்லாயிருக்கும், இந்த மாடல் ப்ளவுஸ் தச்சு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து எத்தனை தடவை வந்து இது பண்ணியிருக்காங்க. எனக்கும் என் பொண்ணுக்கும் எவ்வளவோ ட்ரெஸ் வந்து எடுத்து த இன்னும் தச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் சொல்லிட்டேன் வேணான்னு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. பரவாயில்ல, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீ வந்து சந்தோஷமா இருக்கிறத நான் பார்க்கணுன்னு சொல்லும் போது நமக்கு வந்து கண்ணீர் தான் வருது. ஏன்னா அம்மாவை பற்றி சொல்லணும்னா வார்த்தை பத்தாதுங்க. இன்னும் நிறையா நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.